இங்கே என்ன பண்ணுற? உருண்டு உருண்டு அந்த பக்கம் இந்த பக்கம் உருண்டு உருண்டு. சுஸ்கா, எறும்புக்குள்ளே போய் எறும்பு கடிச்சிச்சா? காலையும் சொரிஞ்சிட்ருக்க. எறும்புக்கிட்ட விளையாடாதன்னு சொல்கிறேன்ல அம்மா. கட்டெரும்பு கடிக்கும்ல, அதை பிடிக்க போனியா? கட்டெரும்பை கடிச்சு வச்சுட்டானா காலை? ஆ, காலை எறும்பு கடிச்சிட்டாமா பிள்ளை காலை? போகாத எறும்பு போகிறதுக்குள்ள. Meenakshi good girl, Suska very good girl, அப்படிதானம்மா? படுத்தாச்சு படுத்தாச்சு. தங்க பிள்ளை. கழுத்து புண்ணு இருக்குமா பிள்ளைக்கு? என்னம்மா சொன்னாங்க டாக்டரு? சரியாக சொல்லியிருக்காங்களோம்மா? வலிக்க பிள்ளைக்கு? பல்ல பாரு. ஈ. என்னம்மா சவுண்டு?